NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி காளியாட்டம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா. இயக்குனர் ராஜராஜன் இயக்கத்தில் உருவான காளியாட்டம் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மற்றும் பாடல்கள் முன்னோட்ட விழா சென்னை பிரசாத் லேபில் நடைபெற்றது. இந்த விழாவில் மக்கள் தொடர்பாளர் சங்க தலைவர் என் விஜயமுரளி மற்றும் மக்கள் தொடர்பாளர் சங்க முன்னாள் செயலாளர் PeruThulasiPalanivel, விநியோகஸ்தர் சங்க செயலாளர் கலைப்புலி ஜி சேகரன், இதன் பொருளாளர் தரணிக்குமார் மற்றும் கவிஞர் இளைய கம்பன், இப்படத்தின் இசையமைப்பாளர் Charles Mervin, art director Venkat, guild சங்க தலைவர் ஜாக்வார் தங்கம் என பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கில்டு சங்க தலைவர் ஜாக்வார் பேசும்போது, பாடல் காட்சி சிறப்பாக வந்திருக்கிறது. ஒரு படத்திற்கு முன்னோட்டமே சண்டை காட்சி தான், இதில் இணைத்து இருக்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல் நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், அம்மா அப்பாவை மதியுங்கள், பெற்ற தாய் தந்தைக்கு பணிவிடை செய்யுங்கள் என்றார். அடுத்து பேசிய ராஜசிம்மன், ஒன்பது வருடங்களுக்கு முன்னே இயக்குனர் நாகராஜன் இயக்கத்தில் ராமர் படத்தில் நடித்தேன். இப்போது நிறைய சர்ச்சைகள் இருந்தது, இப்போதும் இந்த படம் பேசப்படும் என்றார். இசையமைப்பாளர் சார்லஸ் மெர்வின் பேசும்போது, ராமர் படத்தில் நிறைய சர்ச்சைகள் இருந்தது, கடலூர் நிறைய நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள், சென்னை வந்து டப்பிங் பேசுவதற்கு நேரம் இல்லை என்றார். இந்த படத்தில் கிளுகிளுப்பான பாடல் பேசப்படும் என்றார். மக்கள் தொடர்பாக PeruThulasiPalanivel பேசும்போது, சிவன் பாடல் நன்றாக இருந்தது, அதை எழுதிய பரணிக்குமாருக்கு வாழ்த்துக்கள், முன்னோட்டம் நன்றாக இருந்தது, படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் என்றார். விநியோக சங்க செயலர் கலைப்புலி சேகரன் பேசும்போது, கதைதான் முக்கியம், நல்ல படமாக தான் நிச்சயம் தியேட்டர் படங்களை வெளியிட்டு தருவார்கள். எங்கள் விநியோக சங்கத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம், சின்ன படங்களுக்கு பிசினஸ் செய்து தருவதாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். மஞ்சுமல் பாய்ஸ் முதலில் ஒரு ஷோ கொடுத்தார்கள், படம் நன்றாக போனதும் படத்தின் கண்டென்ட் தான் ஒரு படத்தின் வெற்றியை தீர்மானிக்கும். இன்று வெளியாகியுள்ள கோட் திரைப்படம் பெரிய ஓப்பனிங் வசூல் செய்துள்ளது. எனவே நல்ல கதைகளை தேர்வு செய்து படமாக்குங்கள், தியேட்டர் நிச்சயம் கிடைக்கும். அந்த வகையில் காளியாட்டம் வெற்றி படமாக வந்திருக்கிறதுன்னு சொன்னார். நன்றி உரையாற்றிய இயக்குனர் தயாரிப்பாளர் நடிகர் ராஜராஜன் பேசும்போது, படம் முழுவதும் கடலூரில் படமாக்கினோம், அந்த ஊர் மக்களையே நடிக்க வைத்தோம். இந்த படத்தில் வரும் ஒரு கிளுகிளுப்பான பாடலை ஒரு நாளில் படமாக்கினோம். இப்பொழுது கூட பணத்துக்காக தான் அழைத்து அலைந்து கொண்டிருந்தேன். எனவே பத்திரிகையாளர்கள் ம மக்களிடம் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டார். இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி என்று நன்றி கூறினார். மேலும் இந்த விழாவிற்கு வந்திருந்த இப்படத்தின் கேமராமேன் பாடலாசிரியர் பரணிதரன், ஆர்ட் டைரக்டர் வெங்கட், தயாரிப்பாளர் நடிகர் குடும்பமான ஆதிராஜன், மகன் வருண் இவர்கள் எல்லோரும் விழா சார்பில் பொன்னாடை போட்ட போடப்பட்டது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி சிவநந்தினி நன்றாக தொகுத்து வழங்கினார். படத்தின் மக்கள் தொடர்பாளர் திரு வெங்கட் அவர்கள் அனைவரும் வரவேற்று இவ்விழாவை சிறப்பு நடத்தினார்கள். காளியாட்டம் மிகப்பெரிய வெற்றி அடையும், எல்லோரும் வாழ்த்தினார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.